ஆனா இந்த படத்துல எல்லாருமே வந்து நின்று பேசி எல்லாருமே விஷ் பண்ணிட்டு போனீங்க ஒரு மனதா ஒரு மனதா எல்லாருமே பாராட்டி ஒரு பாராட்ட வந்து இந்த படத்துல தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன் வெளியில சோ இந்த படம் வந்து என்ன மாதிரி படம் பண்ணணும் அப்படிங்கறத எனக்கு கத்துக் கொடுக்குது அதுக்காக இதுக்கு முன்னாடி நான் பண்ணதெல்லாம் தப்பு அப்படிலாம் நான் சொல்லல ஒவ்வொரு படத்துலயும் வேற வேற ஆடியன்ஸ்க்கு ஒரு சிலருக்கு பிடிக்கும் ஒரு சிலருக்கு பிடிக்காது ஒரு ஒரு மிக்சடான ரிவ்யூஸ் இருக்கும் ஒரு மிக்சடான கருத்துக்கள் இருக்கும் அது எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு ஒரு ப்ராப்பர் என்டர்டெய்னர் அப்படின்னா கருத்து காணாம போயிடும் இந்த படம் எனக்கு கத்து கொடுத்துது சோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க எல்லாரும் ஒன்னா வந்து விஷ் பண்ணிட்டு பாராட்டிட்டு வந்து வெறும் பாராட்டு கிடையாது அதெல்லாம் மிகப்பெரிய பிளஸ்ஸிங்ஸ் சோ அதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அந்த பிளஸ்ஸிங் கொடுத்தது மட்டும் இல்லாம அதை கொண்டு போய் மக்கள்கிட்டையும் சேர்த்துங்க சோ தான் சொன்னேன் இது வெறும் ஃபார்மாலிட்டிக்காக உங்களுக்கு சொல்ற நன்றி கிடையாது இந்த தேங்க்ஸ் மீட்டுக்கான காரணமும் அதுதான் உங்க எல்லாருக்கும் உண்மையிலேயே மனசார நன்றி சொல்லணும்னு நாங்க எல்லாருமே நினைச்சோம் சோ பத்திரிகையாளர்கள் எழுத்தாளர்கள் எல்லாருக்குமே மீண்டும் ஒரு முறை ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் இன்னும் அடுத்தடுத்து இதே மாதிரியே நீங்க எல்லாரும் பாராட்டுற மாதிரியே படம் அப்படின்னு சொல்லிட்டு டீமா சேர்த்து நாங்க ஒரு மனம் முடிவு பண்ணியிருக்கோம் அடுத்தடுத்து இதே மாதிரியே படம் கொடுக்கறதுக்கு நாங்க ட்ரை பண்றோம் அதுலயும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்க பிடிக்கல அப்படின்னா எப்படியா போவேன் நான் என்கிட்ட வந்து சொல்லிட்டு போக எதை திருத்தீங்களோன்றது நான் தெரிஞ்சுப்பேன் சோ எனக்கு நேரா வந்து சொல்லிட்டு போங்க எல்லாருக்குமே நன்றி அண்ட் மீட்ல நான் முக்கியமா நன்றி சொல்லணும்னு நினைக்கிறது என்ன பாத்துக்கிற சந்திரகுமார் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்து என்னோட மேக்கப் மேன் மகாராஜன் என்னோட அசிஸ்டன்ட் ஜிகே அசிஸ்டன்ட் ஜி கே வந்து கிட்டத்தட்ட என்னோட பொண்டாட்டி மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க இப்படி ஒரு அசிஸ்டன்ட் வேணும்னு இங்க எல்லாருக்கும் பொறாமையா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே சோ ஜி கேக்கு தேங்க்ஸ் அண்ட் என்னோடேலிஸ்ட் ஆனந்த் சோ அவருக்கு நன்றி மகராஜ் மத்திருக்கீங்களா நீங்க ஓகே சரத்குமார் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் ரொம்ப முக்கியமா ஒருத்தர் தேங்க்ஸ் சொன்னோம் என்னோட மனைவி சுத்தி எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் ஒரு படம் பண்றேன்ற பேர்ல வீட்டுல எவ்வளோ இரிட்டைட் பண்ணாலும் அந்த எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு அந்த லவ் கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு ஐ லவ் யூ ஓகே சோ இந்த படத்துல நாங்க சொல்ல வந்தது இது ஆண்களுக்கான படம் அப்படின்னு நிறைய சொல்லிட்டே தான் இருந்தோம் ஆண்களுக்கு என்ன தேவைன்ற இந்த படத்துல சொல்லதான் நாங்க முயற்சி பண்ணோம் ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு குடும்பஸ்தனா இருக்க ஒரு ஆணுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான பார்ட்னர் தேவை தான் இந்த படத்துல நாங்க சொல்ல ட்ரை பண்ணிருக்கோம் சோ எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரையுமே புரிஞ்சுக்கிட்டு கிளைமேக்ஸ்ல ஆர்ஜே விக்னேஷ்காந்த் சொன்ன மாதிரி பிப்டி பிப்டின்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்றத ரொம்ப அழுத்த திருத்தமாக சொல்லணும்னு நாங்கள் நினச்சோம் அது நிறைய பேருக்கு கன்வே ஆயிருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இட்ஸ் லைக் ஒரு டைம் மன ஒரு டைம் மனைவி செவன்டின்னா கணவன் தேர்ட்டி ஒரு டைம் கணவன் செவன்டினா மனைவி தேர்ட்டி தான் உண்மையான ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்றத வந்து நிறைய பேருக்கு புரிய வச்சுது இந்த படம் அதை பார்க்க ரொம்ப அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது நிறைய பேர் வந்து கால் பண்ணி அப்ரிஷியேட் பண்றது வந்து வெறும் படம் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்றதோட இல்லாம நான் என் நான் என் ஒய்ஃபோட போய் பார்த்தேன் ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிச்சம் எங்களை பாக்குற மாதிரி இருந்தது அப்படின்னு நிறைய பேர் அப்ரிசியேட் பண்ணாங்க இந்த படத்துக்கு சோ அது அது ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது எனக்கு ஏன்னா இந்த படத்தோட பர்பஸ் வந்து நீ பெருசா நான் பெருசான்றது இல்ல ரெண்டு பேருமே பெருசு கிடையாது ரெண்டு பேருமே குடும்பம்னு வந்திருத்தா ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருக்கும் கீழே தான் இருக்கணும் அப்படின்றத இந்த படம் புரிய வச்சதுன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோ அத புரிஞ்சுக்கிட்ட அத புரிஞ்சுக்கிட்ட தேட்டருக்கு வந்து செலிபிரேட் பண்ண எல்லாருக்குமே நன்றி ரொம்ப முக்கியமான நன்றி யாருக்கு சொல்லணும் அப்படின்னா குடும்பம் குடும்பமா தேட்டருக்கு வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இதுல வந்து நிறைய தியேட்டர் ஓனர்ஸ் நீங்க பேசுறத பார்த்திருப்பீங்க இதுக்கு முன்னாடி நான் தேட்டர் விஷயத்துக்கு போயிருக்கேன் இந்த படத்துக்கு தேட்டர் விஷயத்துக்கு போனேன் தேட்டர் விஷயத்துக்கு போகும்போது எல்லாம் திரும்ப திரும்ப எனக்கு தெரியுது முக்கியமா இந்த படத்துல தெரிஞ்சது அஹ் தேட்டர்ல கூட்டமா உட்காந்து பார்க்கும்போது நிறைய அழகான முகங்களை பார்க்க முடிஞ்சது நிறைய இன்னசென்டான பேசஸ்ஸை பார்க்க முடிஞ்சது நான் ஒரு புத்திசாலின்னு ப்ரூவ் பண்ணிக்கணும் நான் ஒரு இதை சொல்லணும் அதை சொல்லணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி நான் தேட்டருக்கு வரதுக்கு என்ஜாய் பண்றதுக்கு நான் ஜாலியா செலிப்ரேட் பண்றதுக்கு நான் படத்தை பார்த்து சிரிச்சு ஹாப்பியா வெளியே போறதுக்கு அப்படின்ற நிறைய முகங்களை ஸோ எல்லாருமே ரொம்ப சிரிச்சு ஹாப்பியா எங்களை வெல்கம் பண்ணாங்க அப்படி வெல்கம் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இதே மாதிரி நீங்க எல்லாருமே ஹாப்பியா பாக்குற மாதிரியான படங்களை தொடர்ந்து பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அன்னகே என்னோட காஸ்ட் அண்ட் குரூ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இப்ப கடைசியா பேச கூப்பிடும் போதே ஒரு பிரச்சனை இருக்கும் பேச போறான்னு எல்லாருக்குமே தோணும் என்னோட டீம் எல்லாருக்குமே ஒட்டுமொத்தமாக கலை இந்த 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 படம் ஓகே பிளாக் பஸ்டர் ஹிட் அடுத்தத வந்து சீக்கிரமா பண்ணு இதை விட பெருசா பண்ணு சோ இதுதான் அதுதான் எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் சோ இந்த இந்த சக்சஸ தாண்டி இந்த சக்சஸ் என்ன உங்க எல்லாருக்கும் தெரியும் ஒரு சக்சஸ் என்ன சாட்டிஸ்ஃபை பண்ணுமா ஹாப்பி பண்ணுமா அப்படின்றது எனக்கு இது பெரிய பெரிய ஹாப்பினஸா கிடையாது இதுக்கு அடுத்து நீ என்ன பண்ண போறதுதான் எனக்கு ஹாப்பியா கொடுக்கும் ஸோ கேஜி கிட்டத்தட்ட கேஜி வருண் வந்து அதாவது இந்த படத்தோட எடிட்டர் வந்து அவரோட வீட்டுக்கு போறாரா என்னோட வீட்டுக்கு அடிக்கடி வராரா அப்படின்னா ரெண்டுமே கிடையாது என்னோட ஆஃபீஸ்லேயே தான் அவருக்கு அவருக்கிட்ட தனியா ஒரு பெட் வாங்கி ஃபேனை வச்சு அவர் படத்தை வச்சுருவாங்க கூடவே தங்கி எடிட் பண்றதுக்கு தேங்க்யூ ஸோ மச் ஸோ இது மட்டும் இல்லை இன்னும் நிறைய பண்ண போறோம் இன்னும் இன்னும் பெருசாக பண்ண போறோம் அது எல்லாத்துக்குமே என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு பல பட்டப்பேர்கள் பெயர்கள் கிரியேட் ஆயிருக்கு நம்மளோட சித்துக்குமார் மியூசிக் டைரக்டருக்கு அகைன் திரும்ப நான் சொல்லணும்னு நினைக்கிறது தான் ஜோலியா இதே தான் சொன்னேன் எல்லாருமே பாராட்டும் போது திஸ் இஸ் நாட் யுவர் பெஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன் இப்பயும் அதே தான் சொல்றேன் நிறைய பேர் பாராட்டுறாங்க திஸ் இஸ் நாட் யுவர் பெஸ்ட் இன்னும் இன்னும் நிறைய இருக்கு இன்னும் நிறைய பண்ணணும் ஸோ ஆல் தி வெரி பெஸ்ட் மீனிங் சார் ரொம்ப எப்படி சொல்றது இந்த படத்தோட கலர் பேலட் இந்த படத்தோட கலர் பேக்ரவுண்ட்ல இருந்த ரிச்னஸ் எல்லாத்துக்குமே காரணம் வந்து மீவிங் சார் அந்த கலர் கொடுத்ததுக்கு ரொம்ப நிறைய பேர் சொன்னாங்க ஆப் ஃபுல்லு பாக்குற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாங்க டேரக்டரோட ஆசையும் அதுதான் அதை கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சார் லவ் யூ அகெயின் அண்ட்

அகைன் டீம்ல எல்லாரும் சொன்ன மாதிரி தான் மாத்தேஷனா மட்டும் இல்ல மாத்தேஷனோட டீமே ஒரு மாதிரி ரொம்ப ஜாலியான வைப்பு சோ அவங்களோட சேர்ந்து ரொம்ப ஹாப்பியா ஒர்க் பண்ணோம் எந்த ஃப்ரேம் கேட்டாலும் நான் சம்டைம்ஸ் இதெல்லாம் பண்ணுவேன் எனக்கு திடீர்னு ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது எனக்கு எதாவது தோணும் ஆனா இந்த இந்த சீன் வந்து கொஞ்சம் இப்படி இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் வேணும் அப்படிமே திரும்பி இப்படி ஒரு பார்வை பார்ப்பாரு பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை அப்படி சொல்லிட்டு விட மாட்டாரு ஷூட் முடியறதுக்குள்ளார நான் கேட்டதை எடுத்தும் கொடுத்துருவாரு அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ சோ மச் அண்ட் என்னோட ப்ரொடியூசர் இப்படி ஒரு சப்போர்ட்டிவான ப்ரொடியூசர் கிடைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் சார் அண்ட் அதான் நான் சொல்லணும் வந்து கலை சொல்லிட்டு போயிட்டாரு நிஜமாவே அந்த ஆடு ஜோக்குக்கு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ண எங்களோட ப்ரொடியூசருக்கு நன்றி ஏன்னா அது ஒரு மோமெண்ட் தான் ஒரு செகண்ட்ல அப்படி திராஷ் பண்ணி போற ஒரு காமெடி தான் பட் அதோட எக்ஸ்பென்சிவ் இவ்வளவு இருக்கும்போது போது இருந்தாலும் இருந்தாலுமே யோசிப்பாங்க படத்துல இவ்வளவு ஜோக் சிரிக்கிறாங்களா இந்த ஜோக் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் ஆனா அப்படி இல்லாம சிரிக்கிறாங்களா சார் வைக்கணுமா சார் சரி வச்சிருமா சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கூட நாங்க கேக்கும்போது கொஞ்சம் கூட தயங்காம நாங்க கேட்ட எல்லாமே பண்ணி கொடுத்ததுக்கு ரம்சிக் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஐ ஹோப் ஐ மீன் உங்களோட நம்பிக்கையை வேஸ்ட் பண்ணாம ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம் சோ அத வந்து நீங்கள் மேடையில் சொல்லும்போது ஒரு மனிதன் தேங்க் யூ சார் தேங்க் யூ மணி பிரதர் அகைன் தேங்க் யூ ஸோ மச் யுவரி சார் தேங்க் யூ சார் தேங்க் யூ ஸோ மச் அண்ட் விஜய் சார் சக்தி சார் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்ஸ் அகைன் அண்ட் மாலவிகா எஸ் அஸ் தேஸ் என் எனக்கு ஒரு லக்கி ஹீரோயின் நீங்க ஸோ அகைன் அது இந்த படத்தில் இவ்வளோ இவ்வளோ ரிசீவ் பண்ணும்போது அதுல வந்து அந்த முழு பார்ட்டியை நான் எடுக்கக்கூடாது இந்த படத்தோட பர்பஸும் அதுதான் ஒரு ஃபேமிலியோட முழு பார்ட்டை வந்து ஒருத்தர் எடுத்துக்க தான் நாங்க சொன்னோம் இந்த படத்தோட முழு வெற்றிய ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு ரியவராஜ் நான் பாவம் பிள்ளாதுன்னு போடலாம் அந்த டைட்டில் நான் பாவம் புல்லாதுன்றது அப்படி போட்டிருக்காங்க பட் திஸ் இஸ் ரியராஜ் அண்ட் மாலவிகாவின் பாவம் ஆகுது அதை ஜஸ்டிஃபையும் பண்ணிருக்கீங்க நீங்கல ஸோ ஈக்குவல் ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஒரு ஹீரோயின் நீங்க கிடைக்கும் போது அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுவும் இந்த மாதிரி ஒரு படத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும்போது எல்லா சீனுமே கொரியோ பண்ணி பர்ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கும் சண்டைன்னா சும்மா நின்று சண்டை போட்டுடலாம் ஃப்ரேம் வச்சு ஈஸியா எடுத்துடலாம் பட் நாங்கள் அப்படி பிளான் பண்ணல அது எல்லாமே ஒரு கொரியோவாக இருக்கணும் அப்படிங்கும்போது அது எல்லாத்தையுமே கோஆபரேட் பண்ணி எல்லாத்தையுமே ரிசீவ் பண்ணி அதை ப்ராப்பரா ப்ராப்பராக ஸ்க்ரீனில் டெலிவரி பண்ணியிருக்கீங்க ஸோ அதுதான் இதோட சக்ஸஸ் காரணம் ஒருவேளை உங்களோட கேரக்டர் கொஞ்சம் கம்மியாக போயிருந்தாலுமே இது இப்படி இருந்திருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது ஸோ ஃபுல் எஃபர்ட்டை கொடுத்துக்கு தேங்க்யூ தேங்க்ஸ் அகேன் அண்ட் இதே மாதிரியே அடுத்தடுத்த படங்களும் ஃபுல் எஃபர்ட்டோட ஃபுல் டிசிப்ளினோட பண்ணுங்க எப்படி சொல்றதுதான் ஸோ ஆல் த வெரி பெஸ்ட் அண்ட் அவ்வளோதான் அண்ட் மலிவு விலை இந்த படத்துல எனக்கு எது பெரிய சந்தோஷம் அப்படின்னா ஆர்ஜே விக்னேஷ் காந்த நீங்க எல்லாரும் பண்ணிக்கிட்டது எனக்கு பெரிய சந்தோஷம் பிகாஸ் ரொம்ப நாளா ஒருத்த வெயிட் பண்ணி அவரோட சக்சஸ்க்காகவும் அந்த ஒரு நடிகனா ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காகவும் ஒருத்த வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது அதுக்கான கரிய சரியான மேடை கிடைச்சாதான் அதை பண்ண முடியும் இந்த படத்துல ஒரு நல்ல ரோல் கிடைச்சி அதை சூப்பரா ஜஸ்டிஃபை பண்ணி தான் எப்பவுமே விக்னேஷ்காந்த் ஆசைப்படுறது அதுதான் ஒரு நல்ல பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்டா நான் இருக்கணும்னு தான் விருப்பப்படுறேன் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே விக்னேஷ்காந்த்னா படவன் வந்துட்டா விக்னேஷ் தனக்கு ஒரு காமெடியா தெரியாது அவன் அவரு காமெடி பண்ணுவாரு அவரோட ஆசையும் அதுதான் அண்ட் அவரும் அதுதான் அவர் ஒரு பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் அதுக்கு ஒரு ரோல் கிடைக்கும் போது அது சூப்பரா ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாரு வாழ்த்துக்கள் பழனிசாமி ஆஹ் ஓகே அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப நேரம் நன்றி சொல்றதுக்கு எடுத்துக்கிறேன் நினைக்க வேண்டாம் இது இது இந்த மீட்டே அதுதான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் வெரி சாரி ஆஹ் இது எல்லாத்தையுமே தாண்டி நாங்க எல்லாருமே வேலை பாக்குறத தாண்டி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே இப்ப தனி தனியா பேரு சொன்னா அதனால எல்லாரும் நான் கட்டி கண்டிப்பிச்சு முத்தா நான் ஓகே சோ அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து எப்படின்னா என்னால ரொம்ப முடியல எனக்கு ஒரு மாதிரி டிடினஸா இருந்தது டைரக்டருக்கும் அதே மாதிரி ரெண்டு பேரும்னாலே முடியல அடுத்த நாள் ஒரு வேலை இருந்தனால நாங்க தூங்க போறோம்னு சொல்லிட்டு போறோம் அந்த ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் சொல்லிட்டு போறோம் அந்த வேலை முடியணும்னா அங்க ஒருத்தர் வேலை பார்த்தாவணும் அப்படி ஒரு அஸ்டன்ட் டைரக்டர் நாங்க விட்டு போறோம் ஆல்ரெடி ஒரு நாள் ஃபுல்லா தூங்காம இருந்தான் நாங்க தூங்க போகும்போது தூங்க போகாம அந்த வேலை முடிகிற வரையுமே அங்க நின்று அந்த வேலையை அந்த தூக்கத்தோடய பைக் எடுத்து கொண்டு போய் ஹார்ட் டெலிவரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது ஒரு ஏடி இல்ல கலையோட எல்லா ஏடியுமே அப்படின்னா நாங்க வேற கிண்டல் போனோம் கலையோட ஏடிஸ் எல்லாருமே வேலை பாக்குற மாதிரி சூப்பரா நடிப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அகைன் அது ஒரு ஜோக் தான் எல்லாருமே ரொம்ப சின்சியரா வேலை பார்த்தாங்க அண்ட் மாதேஷ் அண்ணாவோட அசிட்டோகிராஃபர்ஸ் அசோசியேட் எல்லாருமே என்னோட நன்றி இதெல்லாம் தாண்டி ப்ரமோஷன்ல நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க நாங்க இதோட வீடியோ இப்ப நீங்க பார்த்த தியேட்டர் வீடியோஸ் நிறைய குட்டி குட்டி எடிட்ஸ் இதெல்லாம் பண்ணது என்னோட டீம்ல இருந்து ஜெகன் ராம்சன் அப்புறம் தாஜ் தாஜ் வந்து எடிட்டர் சோ இவங்க மூணு பேருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து இந்த படத்துல ஒர்க் பண்ணாருங்க தூங்காம வேலை பார்த்தாங்க ப்ரொமோஷனுக்கு வந்து தூங்க விடாம அவங்கள தொல்ல பண்ணோம் சோ அப்படி தூங்காம வேலை பார்த்தவங்க எல்லாருக்குமே நன்றி எலி காயலாம் எலி புலுக்கையாண்டா காயுதுன்ற மாதிரி லாஸ்ட் மினிட்ல தூங்காம அந்த ப்ரொமோஷன் ஏன்னா இமீடியட்டாடியா போகணுன்றதான் எங்களோட தாட்டா இருந்தது ஒர்க் பண்ணதுக்கு எல்லாருக்குமே தேங்க்ஸ் அண்ட் எல்லாத்துக்கும் மேல தான் ரொம்ப ரொம்ப நன்றி சோ இந்த படத்தோட பியர்ஓ வந்து ஸோ எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸையும் எல்லா நிலையம் எல்லாத்தையுமே கரெக்டா கூட்டிகிட்டு வந்துட்டு எங்க கூடவே இருந்து எல்லாத்தையும் கரெக்டா ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு தேங்க்யூ ஸோ மச் அந்த வன்சங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண ஏஜிஎஸ்க்கு ஏஜிஎஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தேங்க்ஸ் பிகாஸ் ஏஜிஎஸ்ல இருந்து ஒரு படம் ரிலீஸ் பண்றாங்கன்னாவே அது நல்ல படம் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே இந்த படம் வந்து ஏஜிஎஸ் எடுக்கும் போதே எல்லாருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை கிரியேட் ஆச்சு அது சோசியல் மீடியாவில் எவிடெண்ட்டா ஏஜிஎஸ் ரிலீஸ் பண்றாங்களா அப்ப இது நல்ல படம் அப்படின்றது எவிடெண்டா பார்க்க முடிஞ்சது ஸோ ஏஜிஎஸ் இந்த படத்தை எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் இவ்வளவு தேட்டர்ல என்னோட என்னோட கெரியரையே அதிக தேட்டர்ல ஓடிட்டு இருக்க படம் அன்பாவம் போல சோ அதுக்கு ஏஜிஎஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி அர்ச்சனா மேம் நன்றி ஐஸ்வர்யாங்ஸ் அண்ட் இதெல்லாத்துக்கும் காரணம் வந்து ஏஜிஎஸ்ல இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்த சிந்தனண்ணா சிந்தனாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இஸ் மோர் லைக் மை ஓன் பிரதர் அவரு என்னோட என்னோட சொந்த அண்ணன் மாதிரி அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சோ இது நன்றின்றது மேடைக்காக சொல்லலாம் ஆனா அந்த நன்றியை தாண்டி எனக்கு ஒரு உணர்வு இருக்கு உங்க மேல சோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அதை கொடுத்ததுக்கும் அந்த நம்பிக்கையை மேல வச்சதுக்கும் ஏஜிஸ்க்கும் சிந்தனாக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் வந்திருக்கு எல்லாருக்குமே ஒன் செகண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி இதே மாதிரியே எப்பயுமே ஹாப்பியான நல்ல நல்ல படங்கள் கொடுக்கறதுக்கு அறிக்கிறேன் தேங்க்யூ

படம் ஆயிடுது நான் சொல்ல போறேன் அவங்க சொன்னது என்னன்னா இந்த படம் வந்து எப்பவுமே ரிலீஸ் ஆகும்போது வீட்ல ஆபீஸா ஒரு ப்ரெஷர் இருக்கும் ஒரு படம் நடிச்சிருக்கும் அது வெளியே வரும்போது பிரஷர் இருக்கும் அது எப்பயுமே எனக்கும் இருக்கும் இந்த படத்துக்கு அவங்க படம் பார்த்து முடிச்சுட்டு